வாங்க உறவுகளே, த அன்பான உறவுகளே வாங்க. காலை வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? அன்பான உறவுகளே வாங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் அண்ணா, குட் மார்னிங் அண்ணா. எப்படி இருக்கிறீங்க அண்ணா? நான் நல்லா இருக்கிறேன். ஃபஸ்ட்டு லைக் பண்ணிட்டேன் அண்ணா. ஆ நல்லா இருக்கிறேன் தங்கச்சிம்மா. நீ நல்லா இருக்கிறியா ஜெயா தங்கச்சிம்மா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? லைவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். இப்போ வேலை இருக்கிறியா, என்ன பண்ணுங்கிற ஜெயா தங்கச்சி சொல்லு. அண்ணா ஆப்பம் தேங்காய் பால் வாழைப்பழம் அண்ணா. எனக்கெல்லாம் கிடையாதா அண்ணா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னா? தக்காளி சாதம் சாப்பிட்டேன்டா தங்கம். தக்காளி சாதம் சாப்பிட்டேன் ஜெயா தங்கச்சி. உன்னை பற்றி என்கிட்ட கொஞ்சம் சொல்லலாம் ஜெயா தங்கச்சி, கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ. வீட்டில் தான் சும்மா இருக்கிறேன். அப்படியா? சரி சரி. ஏன் நீ லைவ் போடுறியா இல்லையா?
லைவுக்கு வரலான்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. வரேன், டைம் இருந்தால் வரேன். என் ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணிட்டு போ. டைம் இருந்தால் வந்து லைவில் வரேன், கண்டிப்பாக வரேன். நான் உங்களை நான் உங்களை வீட்டுக்கு வாங்க, நான் தரேன் அண்ணா. Okay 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 okay. லியோ ஆனந்த் அண்ணா காலை வணக்கம். வாங்க வாங்க, வா கௌதம் வா. என்ன காலேஜ் உண்டா இன்னைக்கு? என்ன சாப்பிட்ட கௌதம்? ஜெய தங்கச்சி இருக்கிறியா இல்லையா? மெசேஜ் பண்ணு. ஆமாம் நான் காலேஜில் தான் உள்ள போகிறேன் அண்ணா. Okay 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 okay. போய் சாப்பாடு டைமில் கூட வந்து பாரு சரியா? ஒன்று டு மூணு லைவ் போடுவோம், வந்து பாரு சரியா? முதல்ல படி பார்ப்பார், அப்புறமேட்டா லைவாக பார்க்கலாம், ஓகேவா? தக்காளி சாதம் மாமா அண்ணா நீங்களா? ஆமாம் ஆமாம், தக்காளி சாதம் தான் அண்ணா. நான் படிச்சுட்டு முடிச்சுட்டு வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன். அப்படியா தங்கச்சி? சரி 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 சரி. என்ன ஊர் தங்கச்சி நீ? சொல்லவே இல்லை ஜெயா தங்கச்சி. வீட்டுக்கு மட்டும் வாங்க அண்ணா, நான் தரேன்னா. என்ன ஊர்? நான் திண்டுக்கல்லில் இருக்கிறேன். நீ என்ன ஊரில் இருக்கிற? பாய் அண்ணா ஹார்ட்டு. ஓகேப்பா கௌதம், வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். போய் முதல்ல படிப்பா போகிற, அப்புறமேட்டா நம்மளை வந்து பார்த்துக்கலாம் சரியா? படிப்பு தான் முதல்ல முக்கியம். அண்ணா எனக்கு மார்த்தாண்டம் கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கா அண்ணா. அப்படியா? Okay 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 okay. இது ஒரே நிமிஷம் வரேன்.
அப்படியா? சரி சரி சரி. வீட்டில் யார் இருக்கிறீங்க? உன்னை கேட்டு தெரிஞ்சு உன்னை தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? நான் என்ன தப்பாக கேட்டிருந்தா மன்னிச்சிக்க ஜெயா தங்கச்சி. என் தங்கச்சியாக இருக்கிற, அதனால தான் உன்னை கேட்டு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு தான் கேட்டேன். கமாண்ட் பண்ணு தங்கச்சி, ஜெயா தங்கச்சி கமாண்ட் பண்ணு. அனைவரும் உள்ளே வாங்க. மூணு பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் மெசேஜ் பண்ணலாமே. அண்ணா, அண்ணி, பாப்பா, அம்மா, அப்புறம் நான் இருக்கேன் அண்ணா, வேறு யாரும் இல்லை. ஓகே ஓகே. அப்போ நான் இல்லையா உனக்கு? நான் இருக்கேனா இல்லையா சொல்லு. நான் இருக்கிறேனா இல்லையா? உன் குடும்பத்தில் நான் ஒருத்தன் இருக்கிறேனா இல்லையா சொல்லு மொத. என் ஷார்ட்ஸ் வீடியோவில் என்ன ஒரு வீடியோவில் கமெண்ட் பண்ணு ஜெயா தங்கச்சி. நீ லைவ் போட்டால் நான் வந்து பார்ப்பேன், அதனால தான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணேன். சரி, உன் குடும்பத்தில் நான் ஒருத்தங்கிறனா இல்லையா அதை சொல்லு. கோச்சிக்காத, ஏன்னா இங்கே கண்ணு பயங்கரமாக வலியாக இருக்கு, அதனால தான். சரியா? அது அதனால தான் அதனால தான் இது இது பண்ணிங்க. சரியா?
ஆமாம் அண்ணா, நீங்கள் இருக்கிறீங்க. சாரி அண்ணா. சாரிலாம் கேட்க தேவையில்ல. சாரிலாம் நம்ம தங்கச்சிலாம் என்றைக்குமே என்கிட்ட வந்து சாரி கேட்கக்கூடாது, மன்னிப்பு கேட்கக்கூடாது, அப்புறம் நன்றி சொல்லக்கூடாது. மூணுமே எனக்கு சொன்னால் பிடிக்காது. நீ என் கூட பிறந்த ஒரு தங்கச்சி தான், சரியா? நீ என் கூட பிறந்த உ- உடன்பிறப்பு தான், சரியா? அது மாதிரி சொல்லக்கூடாது, சரியா? சாரிலாம் கேட்கக்கூடாது. நானும் உன்னோடைய சொந்த அண்ணன் தான், சரியா? அது மாதிரி சொல்லாது, என்றைக்குமே சொல்லக்கூடாது, சரியா? சொல்லுவியா அது மாதிரி? ஆ அண்ணா, உங்களுடைய வீடியோவில் நான் கமெண்ட் பண்ணியிருக்கிறேன் அண்ணா, நீங்கள் பார்க்கலையா அண்ணா? நிறைய பண்ணியிருக்கிறேன். இல்லையே, நான் பார்க்குறேன். இன்றைக்கே நான் ஒரு நேற்று ரெண்டு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன் பாரு, அதில் போய் பாரு. அதில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணு, சரியா? ஏன்னா கொஞ்சம் வேலையாக இருந்தனால தான் நான் கவனிக்கல, சரியா? இன்னைக்கு கமெண்ட் பண்ணு, நான் பார்த்துக்குறேன். ம் இனிமேல் கேட்கக்கூடாது. சாரி, மன்னிப்பு, நன்றிலாம் இனிமேல் சொல்லக்கூடாது, சரியா? வா, தினைக்கும் என் லைவில் வா, வந்து பேசு. கொஞ்சம் நீ பேசினா தான் எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது. வந்து பேசு. நான் ஓகேவா? அண்ணா சொல்ல மாட்டேன். ஆ அது அப்படிதான் தங்கச்சி, அப்படிதான். நானும் உன் குடும்பத்தில் ஒருத்தன் தானே. அது மாதிரி சொல்லக்கூடாது, சரியா? ம். என் ஷார்ட்ஸ் வீடியோ ஒரு நாலு வீடியோ போட்டேன் பாரு நேற்று, இப்போ க்ரீன் கலர் டிஷர்ட் போட்டு, அதில் போய் கமெண்ட் பண்ணு. ஓகே அண்ணா, நான் கண்டிப்பாக பேசுவேன். ம் காலையில லைவ் போடுவோம், ஒம்பது மணிக்கு போடுவோம், சரியா? வந்து பேசு. நானும் உன்ட்ட அன்பாக பேசுகிறேன். நீ என் கூட பிறந்த தங்கச்சி தான், உண்மையான தங்கச்சி, எங்கள் மேலே பாசமாகற. நேற்று போட்டேன் அண்ணா, பார்க்கலையா அண்ணா? பார்த்துட்டு உங்களுக்கு கமாண்ட் பண்ணுறேன். ஆ ஓகேம்மா, கமாண்ட் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று T shirt green colour T shirt போட்டு விஜய் டைலாக்கு, அப்புறம் என்னமோ டைலாக்லாம் சொல்லியிருப்பேன். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணு, சரியா? சரி, உனக்கு எப்போ பிறந்த நாள் வருது? அது கொஞ்சம் சொல்லு டீட்டெயிலு.
எனக்கு வந்து ஜூன் ஆறாம் தேதி வருது என் பிறந்தநாள். இன்னொரு மூணு மாதம் மூணு மாதம் கிடக்குது. பிப்ரவரி அது மார்ச் ஏப்ரல் மே, ஆமாம் இன்னும் ஒரு மூணு மாதம் கிடக்குது கேப்பு. என் பர்த்டே முடிஞ்சிச்சு அண்ணா, ஜனவரி அஞ்சு. ஐயையோ சாரி, மிஸ்டேக்கு தான். நான் அப்போவே பார்க்காத போயிட்டேன். நான் விஷ் பண்ணியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சாரிம்மா, சாரி தங்கச்சிம்மா. சரியா, மிஸ் பண்ணிட்டேன், நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். நீ அப்போவே என் லைவில் வந்தால் கொஞ்சம் விஷ் பண்ணியிருப்பேன். என்ன பண்ணுறது? எனக்கு வந்து ஜூன் ஆறு வருது. ஜூன் ஆறாம் தேதி உனக்கு என்ன வேணும் சொல்லு? ஜூன் ஆறு உனக்கு என்ன வேணும்? அப்பா, என்ன அதுக்குள்ளே போயிட்டியா? அஞ்சு பேர் பார்க்குறீங்க, லைக் ஒன்று தான் வந்திருக்கு. டக்கு டக்குன்னு உள்ள வந்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், புதிய உறவுகள் வாங்க. ஆமாம், இது பண்ணாத.
மொட்டை அடிச்சிருந்தேன்.
தங்கச்சிம்மா இருக்கிறியா? ஜெயா அண்ணா எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஹாப்பியாக இருங்கள். கோவிலுக்கு போங்க, வேறு யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுங்க அண்ணா, எனக்கு ஒன்றும் வேண்டாம். சரி ஜெய தங்கச்சி, ஓகே. என் பொறநாள் அன்னைக்கு இங்கே காப்பகத்தில் உள்ளவங்க அனைவருக்கும் பரோட்டாவும் சிக்கனும் ஆர்ட்ரு பண்ண போகிறேன், ஓகேவா? என்கிட்ட பேசுறது பிடிக்குது தானே, நான் பொருளுக்கு தான் வாங்க மாட்டேன்ற பற்றியா? ஓகே ஓகே ஓகே, போய்ட்டு வா போய்ட்டு வா.